முருகாசரணம். இன்று வைகுண்ட ஏகாதசி. பிறந்தவர்கள் இறப்பை விரும்பும் நன்னாள். ஏகாதசி மரணம் துவாதசி தகனம் என்பார்கள். அந்த பேரை பெற்றிருக்கிறார். என்னை புரிந்து கொண்டு அன்போடு என்னை சீரழிவாய் என்று அழைத்த திருவேரகம் ஸ்ரீ ஸ்ரீ ராதாகிருஷ்ண மாமா அவர்கள் வருடந்தோறும் மே மாதம் ஒன்றாம் தேதியன்று அவரது சேலம் இல்லத்தில் தவறாது முப்பது வருடங்களுக்கு மேல் திருப்புகழ் பாராயணம் வைத்து வள்ளி கல்யாண நிகழ்வுகளை நடத்தி அனைவருக்கும் வயிறார அன்னதானம் செய்த புண்ணிய ஆத்மா. அவர் பிரிவு நமது சபைக்கு ஈடு செய்ய முடியாத பேரிழப்பு. முக்கியமாக எங்கள் குடும்பத்தினர் மேல் அவர் காட்டிய அன்பிற்கு அளவில்லை. அன்னாரை பிரிந்து வாடும் எங்கள் உடன்பிறவா சகோதரர்கள் இருவருக்கும் சகோதரிக்கும் ஆறுதல் சொல்வது கடினம். இருப்பினும் இறையருள் அவர்களுக்கு தகுந்த சக்தியை அருளி தொடர்ந்து அவர் செய்து வந்த கைங்கரியங்களை செய்ய அருள் புரியட்டும். அவருக்கு மிகவும் பிடித்த வள்ளிமலை திருப்புகழ் குடிவாழ்க்கை அன்னை என்பது அவருக்கு அஞ்சலியாக இன்று அந்த பாடலை பதிவு செய்கிறோம். அருணகிரியார் நமக்காக கேட்டுக்கொண்டபடி இடுகாட்டில் எரியூட்டும் முன் இரு தாட்கள் தம்மை அவருக்கு அருள வேண்டும். இடுகாட்டில் என்னை எரியூட்டும் முன் உன் இரு தாட்கள் தம்மை உணர்வேனோ. அதாவது உடலில் இருந்து பிரிந்த உயிர் எனும் ஆத்மா உடல் தீயில் எரியிடப்படுவதற்கு முன்பாக அந்த உடலை சுற்றி சுற்றி வருமாம். எரி ஊட்டிவிட்டால் புகுவதற்கு இடம் தெரியாமல் அலையுமாம். எனவே எரியூட்டும் முன்பு குகன் திருவடியை நினைத்தாலே போதும், தனது பாத கமலத்தை தந்து நம்முடைய பாதக மலத்தை அறுத்து தன் திருவடியிலே சேர்த்து மரணமில்லா பெருவாழ்வை தருவார் என்று நம்பி தொழுவதற்கு அருளை வேண்ட வைக்கிறார். அடிநாட்கள் செய்த பிழை நீக்கி என்ன என்று பாடுகிறாரே, என்னுடைய பால்ய வயதிலே தவறுகளை பொறுத்தருளி என்று பாடுகிறாரே, அது உண்மையாக இருக்குமா? இருக்காது. ஏனென்றால் தலைநாளில் பதமேத்தி என்று வழுவூர் திருப்புகழிலே பாடுவதால் தமது அடிநாட்களிலேயே முருகனால் ஆட்கொள்ளப்பட்டதை கூறிவிட்டார் அல்லவா? அதன் பிறகு பிழைகள் செய்திருப்பாரா? இந்த அடிகள் நம் போன்றவர்களுக்காக பாடப்பட்டது என்று கொள்வதே சிறந்ததாகும். இறுதி வரி அடி போற்றி அல்லி முடிசூட்டவல்ல அடியார்க்கு நல்ல பெருமாளே என்று நிறைவு செய்கிறார். பூவினில் சிறந்தது தாமரை பூ. அதனால் பிரம்மதேவர், லக்ஷ்மி, வாணி, முருகவேள் முதலிய மூர்த்திகள் தாமரையை உறைவிடமாக கொண்டார்கள். திருமாலும் திருவிழிமிழலையிலே தினமும் ஆயிரம் தாமரை பூக்களால் சிவபெருமானை அர்ச்சித்து வழிபட்டார். பூவினுக்கு அருங்கலம் பொங்கு தாமரை என்பார் அப்பர் பெருமான். நல்ல தாமரை மாலையை முருகனுடைய திருவடியில் சூட்டுகின்ற அடியாருக்கு முருகர் நல்லவராக வல்லவராக திகழ்கிறார். கந்தர் அலங்காரத்தில் பாடுவது போல அவர் அடியாருக்கு நல்ல பெருமாள், அவுணர் குலமடங்க பொடியாக்கிய பெருமாள். பாடலையும் பொருளையும் கேட்டு பதிவை நிறைவு செய்வோம். முருகாசரணம். புகார்ப்பணமஸ்து.
குடி வாழ்க்கை அன்னை மனையாட்டி பிள்ளை உயிர் போல் பிரசன்ன மொழியார்கள். குடி வாழ்க்கை அன்னை மனையாட்டி பிள்ளை உயிர் போல் பிரசன்ன மொழியார்கள். குலம் வாய்த்த நல்ல தனம் வாய்த்ததென்ன குரு வார்த்தை தன்னை உணராதே. குலம் வாய்த்த நல்ல தனம் வாய்த்ததென்ன குரு வார்த்தை தன்னை உணராதே. இட நாட்கள் வெய்ய நமனிட்டு கொய்ய இடர் கூட்டையில் கொடு போகி. இட நாட்கள் வெய்ய நமனிட்டு கொய்ய இடத்தில் கொடுபோகி. இடு காட்டில் என்னை எரியூட்டுமுன் இரு தாட்ட தம்மை உணர்வே. இடு காட்டில் என்னை எரியூட்டுமுன் உள் இரு தாட்ட தம்மை உணர்வேனோ. வடநாட்டில் வெள்ளி மலை காத்து கொள்ளி மயில் மேத்திகள் குமரேசா. வடநாட்டில் வெள்ளி மலை காத்து கொள்ளி மயில் மேத்திகள் குமரேசா. வடிபாட்டி வள்ளி அடி போட்டி வள்ளி மலை காத்த நல்ல மணவாளா. வழிபாட்டி வள்ளி அடி போட்டி வள்ளி மலை காத்த நல்ல மணவாளா. அடி நாட்கள் செய்த பிழை நீக்கியனை அருள் போற்றும் வன்மை தருவாரே. அடி நாட்கள் செய்த பிழை நீக்கியனை அருள் போற்றும் வன்மை தருவாரே. அடி போற்றி அள்ளி முடிசூட்ட வல்ல அடியார்க்கு நல்ல பெருமாளே. அடி போற்றி அள்ளி முடிசூட்ட வல்ல அடியார்க்கு நல்ல பெருமாள். புள்ளி மயில் மேல் திகழ்ந்த குமரேசன் உன் இரு தாட்கள் தம்மை உணர்வே வள்ளி மலை காத்த நல்ல மணவாளா உன் இரு தாட்கள் தம்மை உணர்வேனோ. அடிநாட்கள் செய்த பிழை நீக்கியனை அருள் போற்றுவன்மை தருவாயே. அடி போற்றி அல்லி முடிசூட்ட வல்ல அடியார்க்கு நல்ல பெருமாளே. அடியார்க்கு நல்ல பெருமாளே.
குடிவாழ்க்கை அன்னை மனையாட்டி பிள்ளை குயில்போல் பிரசன்ன மொழியார்கள். இல்லற வாழ்க்கையிலே ஏற்பட்ட தாய், மனையாள், பிள்ளை, குயில் போல பேசி எதிர்ப்படும் மொழியார் பெண்கள். குலம் வாய்த்த நல்ல தனம் வாய்த்ததென்ன குருவார்த்தை தன்னை உணராதே. குலம் கிடைத்துள்ள நல்ல செல்வம் இவையெல்லாம் நமக்கு உள்ளன என்று ஆணவம் கொண்டு குருவின் உபதேச மொழிகளை உணர்ந்து அறியாமல் இட நாட்கள் வெய்ய நமன் ஈட்டி தொய்ய இடர் கூட்ட இன்னல் கொடு போகி. நாட்கள் கழிய ஈற்றிலே கொடிய யமன் நெருங்கி சோறு உறும்படி இடர்களை துன்பங்களைத் தர துன்பத்துடன் கொண்டு போய் இடுகாட்டில் என்னை எரியூட்டும் முன் உன் இருதாட்கள் தம்மை உணர்வேனோ. இடுகாட்டில் சுடுகாட்டிலே என்னை எரியூட்டுவதற்கு முன்பாக உனது இரண்டு தாள்களை உணர்ந்து அறியேனோ. வடநாட்டில் வெள்ளி மலை காத்து புள்ளி மயில் மேல் திகழ்ந்த குமரேசா. வடநாட்டிலே உள்ள வெள்ளிமலை கைலிமலையை காத்து புள்ளி மயில் மேல் விளங்கின குமரேசனே, வடிவாட்டி வள்ளி அடி போற்றி வள்ளி மலை காத்த நல்ல மணவாளா. அழகு நிறைந்த வள்ளி நாயகியின் அடிகளைப் போற்றி துதித்து வள்ளிமலையிலே வள்ளிக்கு வேலைக்காரனாக காத்து நின்ற நல்ல மணவாளனே, அடிநாட்கள் செய்த பிழை நீக்கி என்னை அருள் போற்றும் வன்மை தரும் வாழ்வே. அடிநாளில் முன் நாட்களிலே நான் செய்த பிழைகளைப் பொறுத்து களைந்து எனக்கு உனது திருவருளை போற்றும் வன்மையை வளப்பமான குணத்தை அருள் செய்த என் செல்வமே, அடி போற்றி அல்லி முடிசூட்டவல்ல அடியார்க்கு நல்ல பெருமாளே. உனது திருவடியைப் போற்றி தாமரை மலரை உனது முடியிலே சூட்டவல்ல அடியார்களுக்கு நல்ல பெருமாளே, இடுகாட்டிலே என்னை எரியூட்டுவதற்கு முன்பாக உனது இரண்டு திருவடிகளை உணர்ந்து அறியேனோ. அடிநாட்களிலே செய்த பிழைகளைப் பொறுத்து களைந்து எனக்கு உனது திருவருளை போற்றும் வன்மையை அருள் செய்த என் செல்வமே, அடியார்களுக்கு நல்ல பெருமாளே.